சுயசத்து சம்ஹார வேலாயுதா சோகம் தொடர்ந்து ஒன்பது செவ்வாய்க்கிழமைகள் தோறும் இதுபோல் வீட்டில் செய்து வந்தால் வேலாயுதத்தின் சக்தியால் நம்மை சுற்றியுள்ள அத்தனை பிரச்சினைகளும் நீங்கி நமக்கு நல்ல ஒரு பாதை பிறக்கும் எனது சங்கடங்கள் அனைத்தும் விலகிடச் செய்வாய் சிறிய சத்து சம்ஹார வேலாயுதா நவகிரகங்கள் ஒன்பதும் நன்மையே அருளச் செய்வாய் சிறிய சத்து சம்ஹார வேலாயுதா சகலவிதமான தோஷங்களும் என்னை விட்டுப் போகட்டும் ஸ்ரீயசத்து சம்ஹார வேலாயுதா எல்லாவிதமான வருத்தங்களும் என்னை விட்டு அகல வேண்டும் சுயசத்து சம்ஹார வேலாயுதா துக்கங்களிலிருந்து நிவாரணம் எனக்கு கிடைக்கட்டும் சுயசத்து சம்ஹார வேலாயுதா என்னுடைய தாபங்கள் தீர்ந்துவிட அருள் செய்வாய் சுயசத்து சம்ஹார வேலாயுதா பாவங்கள் என்னிடம் நெருங்காமல் போகட்டும் சுயசத்து சம்ஹார வேலாயுதா என்னை வாட்டுகிற நோய்கள் உடலை விட்டு ஓடிவிடட்டும் சுயசத்து சம்ஹார வேலாயுதா எதிரிகள் என்னை விட்டு விலகிப் போவார்களாக சுயசத்து சம்ஹார வேலாயுதா உடல் சார்ந்த நோய்கள் தீர்ந்து போகட்டும் ஸ்ரீயசத்து சம்ஹார வேலாயுதா என்னைச் சிற்றுபிறப்பீடுகள் மறைந்துவிடட்டும் ஸ்ரீயசத்து சம்ஹார வேலாயுதா எனக்கு பயம் என்பதே இல்லாமல் போக வேண்டும் ஸ்ரீயசத்து சம்ஹார வேலாயுதா